நிச்சயமாய் நாலைந்து தடவை உலுக்கியிருக்க வேண்டும். சிரமப்பட்டு விழித்த போது பூரணியின் முத முகத்தில் பதற்றத்தை பார்த்தேன். என்னது? என்னன்னு தெரியலங்க, திடீர்னு சுஜாக்கு உடம்பு கொதிக்குது, தூக்கி போடுது. நடு இரவில் இது என்ன அவஸ்தை என்று எரிச்சல் தான் முதலில் வந்தது. திரும்பி சுஜாவை பார்த்தான். நெற்றியில், மார்பில், கால்களில் கை வைத்து பார்த்ததில் அனல் அடித்தது. இரண்டு மூன்று நிமிடங்களுக்கு ஒரு முறை உடம்பு தூக்கி போட்டது. ஜுரத்துக்கு இப்ப கையில மருந்து எதுவும் இல்லையா என்றான். போன தடவை வாங்கினது இருக்கு. அதை கொடுத்தியா? ம். திடீர்னு அவ அனத்தவும் பயந்து போய் ஏதோ சொல்லிக்கொண்டே போனாள். எழுந்தான். அலமாரியில் தேடி மருந்து பாட்டிலை எடுத்தான். தானே சுஜாவின் வாயில் ஒரு ஸ்பூன் விட்டான். இப்ப எந்த டாக்டரையும் பார்க்க முடியாது என்றான் முனகலாக. மணி இரண்டு என்று சுவர்க்கடிகாரம் காட்டியது. விளக்கை அணைத்து விட்டான். ஜுரம் தொடர்ந்து இருந்தா மூணு மணி நேரத்துக்கு ஒரு தடவை கொடுங்க என்று முன்பு இந்த மருந்தை கொடுத்த டாக்டர் சொல்லியிருந்தார். எனக்கு பயமா இருக்குங்க என்றாள் பூரணி. மறுபடியும் எரிச்சல் தலை தூக்கியது. விடிந்தால் அலுவலகம் விடுமுறை. அவனும் சங்கருமாக ஒரு ஆங்கில படம் போக தீர்மானித்திருந்தார்கள். நிச்சயம் போக முடியாது. பூரணி சுஜாவை நெற்றியில் கை வைத்து பார்த்து உதட்ட பிதுக்கினாள். குறையலையே. உடனே எப்படி குறையும்? ம், பேசாம இரு கொஞ்ச நேரம். என்ன ஜுரம்னு புரியலையே இப்படி சடன்னா. எழுந்து பாத்ரூம் போனான். பாதி தூக்கத்தில் எழுந்த அதிர்ச்சி, இவளின் அர்த்தமில்லாத பயம். திரும்பிய போது பூரணி சமயபுரம் விபூதியை சுஜாவின் நெற்றியில் இடுவது தெரிந்தது. நீ பேசாம படுத்துக்க என்றான். மறுபடி ஏதாவது கேட்கப் போகிறாள். சரிங்க என்றாள். ஒன்னும் ஆதுல என்றாள் படுத்துக்கொள்ளும் முன். ஏனோ அவனையும் அறியாமல் சுந்தரியின் நினைவு வந்தது. அலுவலகம்தான் அவளும். மூன்று குழந்தைகள் அவளுக்கு. பார்த்தால் தெரியாது எப்படி உடம்பை வைத்திருக்கிறாள். பூரணியும் இருக்கிறாளே. சுஜா ஒரு குழந்தை பிரசவத்திற்கு பிறகு பார்க்க சகிக்கவில்லை. ஏதோ சக் எக்ஸசைஸ் பண்ணியிருக்கணுமா. போது போங்க, குண்டா இருந்தா என்ன, நீங்க வேண்டான்னா சொல்ல போறீங்க. சொல்ல முடியாது, எப்படி முடியும்? உனக்கு நீ எனக்கு நான்னு பட்டம் எழுதி வச்சாச்சே. உடம்பு தான் ஸ்லிம்மா இல்ல, காரியம் செய்யற சாமர்த்தியம் துளி கூடவா இல்ல. மீண்டும் சுந்தரிதான் நினைவில் வந்தாள்.
அவள் கணவன் கிரகப்பிரவேச பத்திரிகையில் பெயர் போட்டுக்கொண்ட பெருமை மட்டும்தான். சுந்தரி என்னமாய் கவனித்து கொண்டாள். கொடுத்து வச்சவர் உங்க வீட்டுக்காரர் என்று பாதி பொறாமையும் பாதி உண்மையுமாக மற்றவர்களைப் போல இவனும் பலமுறை சுந்தரியிடம் சொல்லியிருக்கிறான். சுஜா மருந்தின் தாக்கத்தில் உடம்பு அதிர்வது நின்று தூங்கிக் கொண்டிருந்தாள். ஆனாலும் சுட்டது. காலையில் டாக்டரிடம் போயே தீர வேண்டும். அவர் வேறு என்ன சொல்ல போகிறாரோ. கன்சல்டிங் ஃபீஸ் மட்டும் ஒவ்வொரு தடவையும் ஏறிவிடுகிறது. ஏசி, சுழல் நாற்காலி என்று வசதிகள் அதிகரித்து பழைய மனிதர் இப்போது புது மாதிரி தோற்றம் தருகிறார். பூரணி புரண்டு படுத்தாள். இவன் விழித்து கொண்டிருப்பதை உணர்ந்து அவன் கையை பற்றினாள். சில வினாடிகள் பொறுத்து உதறிக்கொண்டான். நினைத்திருக்க கூடாதுதான், ஆனாலும் நினைக்க தோன்றியது. இப்போது என்றில்லை, முன்பே சில நேரங்களில் அரைக்குறையாக தோன்றிய மனபிம்பம்தான் இன்று முழு வடிவமாய் பூரணமாய் வடிவெடுத்தது. பூரணிக்கு பதிலாய் சுந்தரியை மணந்திருந்தால், அவள் மட்டும் என் மனைவியாக வந்திருந்தால்? மனசாட்சி மெல்ல முனகிவிட்டு ஓய்ந்தது. நினைப்பே ஒருவித சுகம் தந்தது. அவனை எழுப்பியிருக்க மாட்டாள். சட்டென்று முடிவு எடுத்திருப்பாள். மருந்து கொடுத்தும் கேட்கவில்லை என்றால் என்றால்தான் அவன் ஆலோசனையே கேட்டிருப்பாள். அவ்வளவு ஏன், மாலையே யூகித்திருப்பாள். சுஜா வழக்கமான தோற்றமில்லை, சாப்பிட படுத்தினாள், ஏதோ உடம்புக்கு வரப்போகிறது, முன்னெச்சரிக்கையாக டாக்டரிடம் போகலாம், இப்படி ஏதாவது. சுஜாவை பார்த்து கொள்வது இரண்டாம் பட்சம். பூரணியை பார்த்து கொள்ளவே ஆள் வைக்க வேண்டும். எப்போது பார்த்தாலும் ஏதாவது முனகல், அது முடியல இது முடியல என்று. தன்னையே ஒழுங்காக பார்த்து கொள்ள தெரியாது. எதற்கெடுத்தாலும் அவன் சுயமாய் எதுவும் செய்ய சாமர்த்தியமே இல்லாம. பூரணியிடமிருந்து விலகி விஸ்தாரமாய் படுத்தான். தன் குமுறலை வெளிப்படுத்தாமல் இருப்பதை அவளுக்கு சாதகமாக்கிக் கொண்டு எப்படியெல்லாம் சூழ்நிலைகளை பயன்படுத்திக் கொள்கிறாள். நினைக்க நினைக்க பூரணி மனத்தில் மறைந்து சுந்தரி வியாபித்தாள். அடுத்த ஜென்மத்திலாவது அந்த மாதிரி ஒரு மனைவி கிடைக்கணும். காலையில் டாக்டரிடம் போய் வந்தாகிவிட்டது. டாக்டரோ ஒண்ணுமே இல்லை, பயப்படவே வேண்டாம், அதே மருந்தை கண்டினியூ பண்ணுங்க, சரியாயிடும் என்று ஃபீஸை மட்டும் மறக்காமல் வாங்கி கொண்டார். இதுதான் நடக்குமே அடிக்கடி. இப்போது சுஜா ஜுரம் குறைந்து கொஞ்சம் முகம் தெளிந்திருந்தாள். இவளா நேற்று பயமுறுத்தியவள் என்று தோன்றியது. உடம்பு அசதியில் சுஜா படுத்து தூங்கி போக பூரணி சமையல் அறை கதவை மூடிவிட்டு அவனிடம் வந்தாள். நீங்க படுத்துக்குங்க, பாவம் என்னால ராத்தூக்கம் இல்லாம போச்சு என்றாள். அவன் எதுவும் பேசவில்லை.
காலையின் பூரண வெளிச்சம் இரவின் மனப்பிரமைகளை தகர்த்து ஒருவித அபத்தத்தை அவனுக்கு உணர்த்தி கொண்டிருந்தது. நிகழ இயலாததை நிஜம் போல உணர்ந்து என்ன ஒரு கனவு, ஏக்கம். தோளில் ஏதோ ஜில்லென்று பட்டது. பூரணி அழுதிருக்கிறாள். நின்ற நிலையில் கண்ணீர் சொட்டி அவன் மேல் பட்டு தெரித்தது. நீங்க மட்டும் இல்லைன்னா என்றாள் பாதி புலம்பலாக. என்ன காலையிலேயே புலம்பல், என்ன சொல்கிற என்று கேட்க எத்தனித்தான். கொஞ்சம் கூட நிதானம் கலையாம திடமா தைரியமா சுஜாவுக்கு மருந்து கொடுத்து ராக்கன் முழிச்சு என்னால முடிஞ்சிருக்காதுப்பா, பதறி அலறி இருப்பேன் நான் தனியா மட்டும் இருந்திருந்தா. பேசாமல் அவளையே வெறித்தான். சுவாமி கிட்ட வேண்டிக்கிட்டேன், எப்பவும் எல்லா ஜன்மத்திலையும் நீங்க தான் எனக்கு கணவரா வரணும்னு. இவ்வளவு ஒரு அமைதியானவர் கிடைக்க பாக்கியம் கிடைச்சிருக்கணும்ல எனக்கு. முழுக்க முழுக்க அவன்தான் சகலமும் என்ற பாவனையில் ஜலம் ததும்பிய விழிகளுடன் அவனை அணைத்து கொண்டாள். அவள் மனத்தின் மூலையில் ஏதோ வலித்தது.